அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் மிக வலுவாக 7ஆம் இடத்தில் சப்தமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறும் சுக்கிரனின் பெயர்ச்சி காரணமாக இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7ஆம் இடத்தில் அமர்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கைகூடும். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் ஆட்சி பலம் பெற்று சில நாட்கள் நேர்கதியில் வலம் வரப்போகிறார். அதற்கு பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து நீச்சபங்க ராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். பிறகு வக்ர நிவர்த்தி பெற்று மீண்டும் முறையாக பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறார். அதைத் தொடர்ந்து முழுமையாக ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வலம் வரும் சுக்கிரனின் அமைப்பால் நிறைந்த நன்மையை இந்த வேளையில் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அமைய போகிறது என்பதால் தான் நிச்சயமாக இந்த தருணம் என்பது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் சப்தமத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு செல்வத்தையும் பணம், பெயர், புகழ், இன்பம், ஆடம்பரம் என அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை உள்ளிட்டவற்றில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். செல்வ செழிப்பு உயரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கருடனும் முதலையும் அவருடைய வாகனங்களாக பார்க்கப்படுகின்றன. இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கருடனினுடைய வாய்ப்பு நிறைவாக கிடைப்பதால் இந்த தருணத்தில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. புதையல் என்றால் நிலத்திற்கு அடியிலிருந்து கிடைப்பது மட்டும் புதையல் அல்ல. நிலத்திற்கு அடியிலிருந்து புதையல் கிடைத்தால் எப்படி தங்களுடைய வாழ்க்கை மாறுமோ அதுபோன்று இந்த தருணத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு மிக பெரிய அளவில் நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் அவ்வளவு வலிமையாக இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்க முடியும் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். தனது சப்தம பார்வையை ஜென்மராசியின் மீது செலுத்துகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மிக நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது தனது சுப பார்வையை ஜென்மராசியின் மீது செலுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுபத்துவ பாதையில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் இருப்பதால் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே மிகவும் சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் வருமானம் திருப்திகரமாக குடும்பத்தில் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது இதுவரை தேவையற்ற வீண் விரய செலவுகள் அதிகமாக ஏற்பட்ட சூழலில் அந்த விரய செலவுகள் கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். கலஸ்திரஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கலஸ்தரஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மனைவியின் உடல்நலம் திருப்திகரமாக அமையும். இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. கலஸ்தரஸ்தானம் என்பதால் எளிதில் திருமண முயற்சிகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கைகூடும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் கணவன் மனைவிக்கிடையே உறவு வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. அனுசரித்து செல்லும் போது இந்த தருணத்தில் குடும்பத்தில் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. களவு போன பொருட்களை கண்டடைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பத்தின் நலனுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சியாக இருந்தாலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்ப வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதுவரை நன்மை எதுவும் கிடைக்கவில்லை, அப்படி எதுவும் நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த தருணத்தில் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக சிறப்பான வாய்ப்புகளை புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். லாபத்தை பல மடங்கு உயர்த்துவதோடு எதிர்பாராத இடங்களிலிருந்து பணவரவு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தருணத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வரும்போது ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்கிறார். ராசிக்கு சில அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சுக்கிரன் அவர்களின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த வேளையில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் நினைத்த திருத்தல தரிசனமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது. சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் பெரியவர்களின் ஆசீர்வாதம் நிறைவாக உங்களை தேடி வரும். தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் இந்த தருணத்தில் புனித பயணங்களை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது சற்று ஆன்மீகம் சார்ந்த பணிகளை சிறப்பாகவும் முழு மனதினுடனும் செய்வதால் திருப்திகரமான சூழல் நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சுப நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் விலகி எளிதில் சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத பணவரவு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது சப்தமத்தில் அவர் ஆட்சி பலம் பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நீங்குவதோடு நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் விலகுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பு குடும்பத்தில் நிச்சயம் உண்டு. உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இந்த தருணத்தில் உறவு வலுப்படுவதோடு மட்டுமல்லாது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக உருவாக்கக்கூடிய தருணமாகவும் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகும். பணிச்சுமை பெரிய அளவில் இந்த தருணத்தில் குறைய போகிறது. நிர்வாகத்தினர் பாராட்டு பெறக்கூடிய வகையில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்கள் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் சுபபலம் பெற்று கிரக அமைப்பானது ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்கள் மிக வலுவாக சப்தமத்தில் சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வரும். மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய நல்ல வேலை இந்த தருணத்தில் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவையும் பெரிய அளவில் முயற்சியின்றி எளிதில் வெற்றிகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. காரணமின்றி மறுக்கப்பட்ட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேசராசிக்காரர்களுக்கு தொழில்துறையில் வர்த்தக ரீதியாக அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் நிறைவாக அமர்கிறது. எனவே இந்த தருணத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சந்தை நிலவரம் நல்ல சாதகமான வாய்ப்புகளை உருவாக்குவதால் உங்களது விளைபொருட்களுக்கு உங்களது உற்பத்தி பொருட்களுக்கும் நல்ல லாபம் நிறைவாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளிலும் தொழில் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி நிறைவாக உங்களை தேடி வருகிறது. ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல துறைகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உண்மை நிலவரத்தை நன்கு உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு சில முடிவுகளை மாற்றுவதால் புதிய முயற்சிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு உண்டு. லாபகரமான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு அமையும். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறை ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் மிகவும் சிறப்பாக கைகூடும். உங்களது வீடு தேடி வரும் நல்ல வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் கலைத்துறையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் நிறைவாக சந்திக்க முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும் தருணமாகவும் ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உங்களுடைய தனித்திறமை எதுவாக இருந்தாலும் அதன் மூலமாக பொருளாதார ரீதியான உயர்வை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் இருப்பதோடு மட்டுமல்லாது பல வியக்கத்தக்க வகையில் அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் கட்சியில் கிடைக்கும். எதிர்கால நலனை நிர்ணயிக்கக்கூடிய வகையில் சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் சிறப்பாக அமைய போகிறது. பொருளாதார நிலை சீர் செய்யக்கூடிய சிறப்பான தருணமாகவும் மேசராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. மாணவர்களின் கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சி உண்டு. கிரகிக்கும் தன்மை அதிகரிக்கும். புதனும் அவருடன் இணைந்திருப்பதால் புத சுக்கிர யோகம் கிடைப்பதால் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்க போகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்க போகிறது. கலைத்துறை உள்ளிட்ட 64 கலைகளுக்கு அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் விரும்பிய துறை ரீதியாக சாதனை புரியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கடின உழைப்பும் வளர்ச்சியும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மனதில் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இரட்டிப்பு நன்மையை உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசிக்காரர்கள் நிச்சயமாக சுக்கிரனின் தினம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரும்பாலான நெருக்கடிகள் தகர்த்தெறியப்பட்டு உறுதியாகவே மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.